அடுத்து ஆறாம் நாளுக்கு வருவோம். இருபத்தி நாலாம் வசனம். பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவசந்துகளாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நாட்டு மிருகங்கள் என்பது நம்ம டேம் பண்ணக்கூடிய மிருகங்கள். அதே போல் காட்டு மிருகங்கள் என்பது காட்டில் வாழ்கிறதான மிருகங்கள். இரு இருபத்தைந்தாம் வசனம். தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். எது எந்த நாளில் வருகிறது? இது ஆறாம் நாள் தானே? ஓகே. ஆ இந்த அந்த மிருகங்களை படைத்த பின்பு தான் ஆறாம் நாளில் இருபத்தாறாம் வசனம். பின்பு தேவன், இங்கே தான் ரொம்ப முக்கியமானது, தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். இப்போ மனிதனை படைத்ததற்கும் மிருகங்களை படைத்ததும் ஒரே நாள் தான். ஆனால் மனிதனை படைத்ததிலே ஒரே ஒரு சிறப்பு தன்மையை அவர் காட்டுகிறார். அதில் எபிரேய மொழியில் நெஃபேஷ் என்கிற வார்த்தை ஆத்மா என்கிறதை குறிக்கிறது. ஆகவே மனிதனை படைக்கும்போது ஜீவ ஆத்மாவுடையவனாக படைத்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த மனிதனை படைக்கும்போது தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் என்கிறதுல ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னா, இந்த சாயலும் ரூபமும் என்ன? நம்ம ஏற்கனவே நான் உங்கள்ட்ட ஒரு கருத்தை நம்ம பார்த்தோம். எபிரேய மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது என்னவென்றால், பல சிறப்பம்சம் உண்டு. அதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, ஒரு காரியத்தை வலியுறுத்துவதற்காக அதை ரெண்டு வார்த்தைகளிலே சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இயேசு சொன்னார், மெய்யாகவே மெய்யாகவே. அப்போ எதை சொல்லாரு? நம்ம சொல்லுவோம் இல்லை, சத்தியமாக நம்ம பேசுவோம். சில அவங்க சத்தியமாகன்னு பேச மாட்டாங்க. அல்லது நம்ம பேசுவோம் தமிழில் சில நான் அடித்து பேசுகிறேன்னு சொல்லுவோம். ஒரு காரியத்தை வலியுறுத்துவதற்காக அப்படி பேசுவோம். ஏஸ் யூதர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க அதுக்கு பதிலாக அந்த வார்த்தையை ரெண்டு முறை சொல்லுவாங்க, அல்லது அது சார்ந்த வார்த்தைகளை ரெண்டு முறை சொல்லுவாங்க. ஆகவே சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாயல் என்பதும் ரூபம் என்பதும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒரே காரியத்தை தான் வலியுறுத்த வருகிறது. அடுத்த கேள்வி, சரி, சாயலையும் ரூபையும் ஒன்றாகவே எடுத்துக்கொள்வோம். அப்படியானால் சாயல் என்றால் என்ன? இந்த சாயல் என்று சொல்லும்போது inner qualities of human being, மனிதனுடைய உள்ளான பண்புகளை, இந்த தன்மையை தான் சாயல்னு சொல்லுது. அது எப்படி நம்ம பார்க்கலாம்னா, நம்ம புதிய ஏற்பாடில் படிக்கும்போது நாம் கிறிஸ்துவின் சாயலில் வளர வேண்டும். இப்போ கிறிஸ்துவின் சாயலில் வளர வேண்டும் என்றால், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிடுவோமா? கிறிஸ்து ஆறு ஆறு அடி என்று வைத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து ஆறு அடி உயரம் உள்ளவர். அப்போ கிறிஸ்துவின் சாயலில் வளர வேண்டும் என்றால் நாம் ஆறு அடி வளரணுமா? ஆ, உள்ளான மனுஷன். ஆகவே சாயல் என்பது நம்முடைய உள்ளான சில பண்புகளை சொல்கிறது. அதில் உள்ளான பண்புகள் என்று சொல்லும்போது அடிப்படையிலே மூன்று. ஒன்று, தேவன் அறிவுள்ளவர், அதுபோல நம்மை அறிவுள்ளவராக படைத்தார். தேவன் உணர்வுள்ளவர், நம்மை உணர்வுள்ளவராய் படைத்தார். தேவன் சித்தமுள்ளவர், நம்மை சித்தமுள்ளவராய் படைத்தார். இந்த மூன்றும் தான் சாயல் என்பதனுடைய அடிப்படை, these three. ஆனால் வேறு அறிஞர்கள் வேறு சில காரியங்களையும் சொல்கிறாங்க. அது என்னெல்லாம்னா, வேணுமென்னா நீங்கள் அதை எழுதிடுங்க. இதெல்லாம் சாயலில் உள்ளடக்கம். இதில் ஒவ்வொரு அறிஞர்களாக மாறுபட்ட கருத்துண்டு. ஆனால் பேசிக் த்ரீ, உணர்வு, அறிவு, சித்தம், இந்த மூணும் தான். அடுத்து ஆளுமை, God is person and personality. அந்த நம்மை ஆளுமையோடு படைத்தார், நற்குணங்களோடு படைத்தார். மோ மொராலிட்டி அண்ட் எத்திக்ஸ், மாரலும் எத்திக்ஸ் உடையவராக படைத்தார். உறவும் உரையாடும் தன்மையோடு படைத்தார். அவரோடு நாம் உறவு கொள்ளவும் அவரோடு உரையாடுகிற பண்போடு படைத்தார். ஏனென்றால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் அவர்கள் தங்கள் தங்களை உறவுள்ளவர்களும் தங்கள் தங்களை உரையாடுகிறவர்களுமா இருந்தார்கள். அந்த பண்போடு படைக்கின்றார். அடுத்தது சுய அறிவுள்ளவர்களாய் படைத்தார், சுதந்திரம் உடையவர்களாய் படைத்தார். அதாவது சுதந்திரம் உடையவர்களாய் படைத்தார்ங்கிற பொருள் என்னன்னா, God is free to do. அதுபோல நாமும் நம்மை ரோபோட்டாக படைக்கல. ரோபோட் என்னது? அது என்ன ப்ரோக்ராம் இருக்குதோ அதான் அது செய்யும். ப்ரோக்ராமில் இல்லாத ஒன்று ஒரு ரோபோட்டு செய்யவே செய்யாது. அதுபோல நம்மை படைக்காமல் நாம் சுய அறிவுடையவர்களாய் படைத்தார், சுதந்திர உடையவர்களாய் படைத்தார், உரிமை உடையவர்களாய் படைத்தார். நம்மை உரிமையற்ற அடிமைகளாய் படைக்கவில்லை. ரொம்ப பாருங்க, இதெல்லாம் ஆண்டவருடைய நன்மையாகும், அவருடைய நற்குணத்தை காட்டுகிறது. இப்போ நம்மளெல்லாம் அடிமையை படைத்திருந்தான்னு வைங்க, என்ன ஆயிருக்கும்?
நம்மை அடிமையாக அவர் படைக்கவில்லை, மனிதனை அடிமை படைக்கவில்லை. இவ்வண்ணமாக இத்தனை பண்புடையவர்களாய்த்தான் அந்த சாயலை குறித்து நாம் பார்க்கின்றோம். அடுத்தது இந்த இதில் வந்து இறையியல் ஒரு கேள்வி நிறைய இருக்கிறது. இதில் நிறைய இறையியல் கேள்வி இருக்கிறது. நமது என்று வருகிறதே அது என்ன? ஆ இல்லை, திரித்துவம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இதை வைத்து திரித்துவத்தை வாதிடக்கூடாது. அது நம்ம என்ன சொல்லுவோம்னா, it மே, அதாவது தமிழில் சொல்வதுனா திரித்துவதற்கான திரித்துவ திரித்துவத்திற்கான சாத்தியக்கூறு இங்கே இருக்கிறதே தவிர இந்த வார்த்தையை வைத்து திருத்துவத்தை நிரூபிக்க முடியாது. சரியா? அப்போ ஒரு கேள்விங்கள்லாம், அப்போ திரித்துவத்தை நம்ம எங்கே போய் நிரூபிக்கிறது? திரித்துவத்தை நிரூபிப்பதுக்கு வேற நிறைய இடம், நல்ல இடம் இருக்குது. நம்ம அதை அது பின்னால் படிக்கலாம். சரி, நீங்கள் இறையியல் எடுக்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் வரும். இறையியல் வரும்போது அதெல்லாமே வந்துடும் திரித்துவத்தை பற்றி. அப்போ இப்போ இதில் திரித்துவமே இல்லை என்று சொல்லலாமா? நாம் அப்படி சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல ஒரு திரித்துவத்துக்கு சார்ந்து இருக்குது. எப்படின்னா, ஆண்டவர் இதை இந்த ஜெகா விட்னஸ் போன்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதை ரெஸ்பெக்டிவ் ப்ளூரல், அதாவது ஒரு ராஜா பேசுவது போல. இப்போ ராஜா பேசுவது போலன்னா நம்முடைய பழைய திரைப்படங்களில் வரும் தெரியுமா? பழைய திரைப்படங்களை பார்த்தா தெரியும், ராஜா கட்டளையிடுவார், நாம் சொல்லுகிறோம் நீங்கள் இப்படி செய்யுங்கள். ராஜா ஒரு ஆள் தான், ஆனால் பேசும்போது ப்ளூரலாக பேசுவார். அப்படி பேசலை இது. இங்கே அவங்களுக்குள்ளாக ஒரு உரையாடல் நடக்கிறது. யாருக்குள்ளாக? ஆ, திரித்துவத்துக்குள்ளாக உரையாடல்னா நமது சாயலின்படி. There is a planning. ஆகவே இந்த இடத்துல நமது என்கிற வார்த்தை நேரடியாக புளூரலை சொல்லாமல் இருந்தாலும் அங்கே நடப்பது உரையாடலை போன்ற ஒரு உரையாடலை போன்ற ஒரு காட்சி இருக்கிற அப்படின்னாலே தேவன் திரித்துவமாக இருக்கிறார் என்பது மறைமுகமாக வருகிறது. ஆமாம், அப்படி நம்ம ஏன்னா நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருகஜீவன்களையும் பூமி அனைத்து பூ பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்று சொல்றார். இப்போ அடுத்து ஒரு கேள்வி இப்போ கேட்பாங்க, இந்த ரூபமும் சாயலும் உள்ளான பண்பை குறிக்கிறது என்றால் தேவனுக்கு வடிவம் கிடையாதா? தேவனுக்கு வடிவம் கிடையாது. தேவன் ஆவியா இருக்கிறார். இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது தேவன் ஆவியா இருக்கிறார், அவ்வளவுதான். இந்த இப்போ இந்த இடத்துல நம்ம இப்படி கூட புரியலாம். திரித்துவத்தை நம்ம இங்கே பேச வந்தால் இப்படி பேசணும். இந்த இடத்துல இயேசு இருந்தார்னு பேசக்கூடாது. இந்த இடத்துல பேச வேண்டிய வார்த்தை பிதாவாகிய தேவன் இருந்தார், வார்த்தையாம் தேவன் இருந்தார், குமார் புரியல, ஜி இயேசு அங்கே இருந்தார்னு பேசக்கூடாது. பிதாவாகிய தேவன் இருந்தார், வார்த்தையாம் தேவன் இருந்தார், ஆவியானவராகிய தேவன் இருந்தார். இப்படிதான் சொல்லணும். ஒருவேளை இந்த இடத்துல திரித்துவத்தை பற்றி நாம் பேச வந்தால் நாம் பயன்படுத்த வேண்டிய வார்த்தை வார்த்தையாம் தேவன் சொல்லணும். ஓகே, சரியா? ஸோ அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், மற்றபடி தேவன் ஆவியாக இருக்கிறார், அவருக்கு சரீரம் கிடையாது. அவருக்கு சரீரம் கிடையாது. ஏன்னா சரீரம் இருந்தால் அவர் கேள்வி வரும், அப்போ அவருக்கு எத்தனை கை இருந்தது? புரியுதா உங்களுக்கு? ஆகவே தேவன் ஆவியாக தான் இருக்கிறார். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். சரி, அடுத்தது அந்த இருபத்தாறாம் வசனத்தில் உள்ள அடுத்த முக்கியமான வார்த்தை ஆளக்கடவர்கள், ரூல் ஓவர் தம். அதாவது இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை இந்த ஆளக்கடவுள்ங்கிற வார்த்தை. தேவன் இந்த அனைத்து படைப்பையும் ஆதாம் ஆள வேண்டும் என்று விரும்பினார். இதில் ஆள வேண்டும் என்று விரும்பும்போது அவைகளை நாசமாக்க வேண்டும் என்கிற எண்ணம் அல்ல, மாறாக அவைகளை மேலும் பண்படுத்தி செழுமைப்படுத்தி தனக்கு பயனுள்ள முறையில் அவன் ஆண்டு கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆகவே ஆள வேண்டும் என்கிறது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த எப்படி காட் ரூல்ஸ் இல்ல, தேவன் ஆளுகிறார், அதுபோல மனிதனும் படைப்பு ஆளுவதற்கான உரிமை கொடுத்தார். இந்த இடத்துல வேறொரு விளக்கத்தை சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதை நம்ம ஜஸ்ட் அறிஞ்சிருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு கதை போன்ற ஒன்று தான், ஆனால் இதில் ஒரு சற்று ஒரு மீன் இருக்கிறது. சில இறையியல் அறிஞர்கள் சில விளக்க உரைகள் அதை போட்டிருக்கிறாங்க. அது என்னன்னா, பண்டைய காலங்களிலே பேரரசர்கள், பேரரசர் இப்போ ரோம பேரரசர்னு வைத்துக்கொள்ளுங்க, அல்லது பல நாடுகளிலே ரோம பேரரசு மட்டுமல்ல, எகிப்தில் இருந்த பார்வோக்கள் பேரரசர்கள் என்ன செய்வாங்கன்னா, தங்களை போன்ற ஒரு சில் ஒரு சிலையை உருவாக்கி அல்லது தங்களை போன்ற ஒரு வடிவத்தை உருவாக்கி இவர்களுடைய ஆட்சி செலுத்தும் நாடுகளிலே அங்காங்கே வைப்பார்களாம். அது எதை காட்டுகிறது என்றால், என்னை போன்ற ஒரு சிலை எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த சிலை இருக்கிற பகுதிகளெல்லாம் என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. இப்போ இந்த ஐடியாவை இங்கே கொண்டு வரீங்க. அது என்னன்னா, தேவன் தனது சாயல்ல மனிதனை படைத்து பூமியில வைத்த போது ஆண்டவர் ஒரு உண்மையை சொல்கிறார், என்னை போல மனிதன் இருக்கிற இந்த பூமி என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டது.
என்கிற ஒரு விளக்கம் இருக்கிறது. இது நல்லா அறி- அறிஞ்சு வச்சுக்கிறது. ஒரு you understand இந்த கான்செப்டை புரியுறீங்களா? அங்கே ராஜாக்கள் சிலையை வைத்து விட்டு இந்த எல்லை பகுதி என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே தேவன் தனது சாயல்லே மனிதன் உருவாக்கி பூமியில் வைத்து வைத்தார் என்றால் அது சொல்ல வருகிற செய்தி அந்த அந்த கால வழக்கப்படி அந்த கால வழக்கப்படி இந்த மனிதன் இருக்கிற பூமியானது என்னுடைய ஆள்கைக்கு உட்பட்டது. மறைமுகமாக இன்னொரு காலத்தில் யார் வந்து இது என்னுடைய ஆட்சிக்குள்ளா உட்பட்டது என்று கிளைம் பண்ணாலும் அது செல்லுபடியாகாது. பிற்காலத்தில் யார் வந்து அதை கிளைம் பண்ண முயற்சித்தார்? சாத்தான். அப்போ மனிதன் இருக்கும் வரை ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? மனிதன் எனது சாயல் இருக்கிற வரை இது உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி அல்ல, இந்த உலகம் என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டது என்கிற ஒரு செய்தி அங்கே வருகிறது. இது சாத்தானுக்கு செய்தி, இது நமக்கு செய்தி அல்ல, இது சாத்தானுக்கு செய்தியாக வருகிறது. சரி, இல்லை இன்னொரு காரியம், ஆனால் இந்த இடத்துல இன்னும் சாத்தான் உருவாகலை, இந்த இடத்துல இன்னும் சாத்தான் உருவாகலை, அதே நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பட் ஆண்டவர் அதுக்கான மெசேஜ் ஏற்கனவே கொடுக்கிறார், இது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அப்போ என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த பகுதியில் நீ ஆண்டுகொள். ஒரு விதத்தில் God is emperor, we are are Adam. ஆதாம் என்பவன் ஒரு சிற்றரசன். இந்த முழு பூமிக்கே அவன் சிற்றரசன். தேவன் பேரரசன், இவர் சிற்றரசன் இல்லையா? அந்த விதமான ஒரு உறவை, அதனால்தான் அது ஆளக்கடவர்கள் என்றார். அடுத்ததாக இருபத்தி ஏழாம் வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அங்கேயும் பார்த்துட்டோம். அடுத்து அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். பாருங்க, தனது சாயலாய் சிருஷ்டித்தார், அவனை தே தேவ சாயலா. இது அந்த எபிரேய மொழியுடைய அழுத்தம், ஒரே காரியத்தை ரெண்டு முறை சொல்கிறாங்க. ஸோ அதை சொல்கிறாங்க. அடுத்தது ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று சொல்லும்போது இங்கே ஒரு கேள்வி வரும், அப்போ ஆண்டவர் ஆணா பெண்ணா? அதுக்கு பதில் மீண்டும் ஆண்டவர் ஆவியாக தான் இருக்கிறார். ஆனால் மனிதனை படைத்த போது ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்பதை அவர்களை ஒரே தன்மையுடையவர்களாகத்தான் படைத்தார். இந்த இந்த மனிதனை படைத்த விரிவு ரெண்டாம் அதிகாரத்தில் வருகிறது. அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாக படிக்கலாம். இந்த இடத்துல அவங்க படைத்தாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வச்சுருப்போம், சரியா?
ஓகே, அடுத்ததாக ஒரு இதுவும் ஒரு இது தேவ சாயலாய் படைத்தார்ன்னு நம்ம படிக்கிறீங்களா? ஏன் அதை அப்படி படைக்க வேண்டும் என்பதற்கு நான்கு விதமான விளக்கங்கள் இருக்கிறது. அப்படி தான் அது படைக்கணும். ஒன்று, தேவன் ஆவியாக இருக்கிறாருன்னு நம்ம படிக்கிறோம். ஆகவே மனிதனை அவர் படைக்கும்போது அந்த சாயலில் தான் படைக்கிறார். அப்போ பேசிக்கலி நம்ம ஸ்பிரிச்சுவல் பீயிங் ஆகும். ஏன்னா இதில் ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு விதத்தில் நம்மளை பார்க்கும்போது எல்லா அனிமல் பிஹேவியரும் நம்மகிட்ட உண்டு. அப்போ what makes a different between man and animal, மனிதனுக்கும் விலங்குகளுக்குள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லும்போது அந்த வேறுபாடை அந்த சாயலில் பார்க்கிறோம். அந்த சாயல் ஏன் அப்படி இருக்கிறது என்றால், முதலாவது தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆகவே மனிதனும் அடிப்படையிலே ஸ்பிரிச்சுவல் பீயிங் இல்ல. ரெண்டாவது, ஏன் தேவன் தேவ சாயலை படைத்தார் என்றால், தேவனுக்கு சரீரம் கிடையாது. அவர் நம்மை அவர் சாயலை படைத்து, அவர் நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம் வைங்க, அப்போ என்னை அவருடைய சாயலை படைத்தார் என்றால் அவருடைய சரீரம் எப்படிப்பட்டதுங்கிற கேள்வியை தவிர்ப்பதற்காக நான் அந்த சாயல் என்பது அடிப்படையிலே இந்த குணாதிசயங்களை உள்ளடக்கியது, பிசிக்கல் சரீரத்தை அல்ல. ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, மிருகங்களிலிருந்து ஆவிக்குரிய பண்பில் மனிதனை வேறுபடுத்த, மிருகங்களிலிருந்து ஆவிக்குரிய பண்பில் மனிதனை வேறுபடுத்த தமது சாயலை படைத்தார். நான்காவது, சரீரம் நித்தியமானது அல்ல. அந்த மண்ணுக்குரிய சரீரம் நித்தியமானது அல்ல. ஆகவே இந்த நான்கு காரியங்களை வேறுபடுத்துவதற்காக தேவன் மனிதனை தேவ சாயலே படைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இருபத்தொன்பது. பின்பு தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களை சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவை உங்களுக்கு ஆகாரமாக இருக்கிறது. இதில் ஒரு அருமையான இதை தான் என்னன்னா, ஆண்டவர் மிகுந்த ஞானமாய் திட்டமிடுகிறவங்களுக்கு இந்த வசனத்தை எடுப்பாங்க. என்னென்னா, மனிதனை படைப்பதுக்கு முன்பாக மனிதனுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை படைத்து விட்டு தான் இவரை படைக்கிறார். அதாவது இதை என்ன சொல்லணும்னா, God is so caring. ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ளவர் என்பதை இந்த வசனம் காட்டுது. இவனை படைத்து வைத்துவிட்டு இவன் பசியாக இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றும் தரல, அவனுக்கு எந்த குறைவும் வராதபடி எல்லாவற்றையும் செய்து வைத்து விட்டு அவனை கொண்டு வைக்கிறார்.
ஆகவே இந்த வசனத்திலிருந்து ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்ளிகேஷன் சொல்லுவாங்க. ஆண்டவர் மனிதனுக்கு எந்த குறையும் ஒருபோதும் வைக்க மாட்டார். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆயத்துள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படி ஆயிற்று. அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமாகி ஆறாம் நாள் ஆயிற்று. இப்படி ஆறு நாட்களிலே தன் ஆண்டவர் படைத்தார். இதில் இன்னொரு ஒரு காரியத்தை நான் மறந்து விட்டேன். நம்ம அந்த ஆணும் பெண்ணுமாய் படைத்தார் என்று சொல்லும்போது நம்ம ஆண்டவர் ஹியூமானிட்டியை படைச்சார் இல்லை, ஆணும் பெண்ணுமாக படைச்சார். ஆனால் ஒன்றாக படைச்சார், பின்பு அதை ரெண்டாக மாற்றினார். இதை என்ன சொல்லாங்கன்னா, தேவன் ஒரே தன்மையுடையவர், ஆனால் மூன்று நபர்கள். அதுபோல் ஹியூமானிட்டி என்பது ஒரே தன்மையுடையது, முதலில் ரெண்டு நபர்கள். இப்போது ஹியூமானிட்டி நான் நிறைய பெருகிட்டு. ஆக இந்த யூனிட்டி அண்ட் புளோராலிட்டியை டீச் பண்ணுவதற்கு, அதை தன்மை ஒன்று, ஆனால் இந்த தன்மை பூ பன்மை அடங்கியது என்பதை காட்டுவதற்கு கூட தமது சாயலில் நம்மை போல ஆதாம் ஏவாளை படைத்தார். அதிலிருந்து நம்ம ஆர்கியூ பண்ணும்போது மனிதன் என்கிறவன் யூனிட்டியாக இருக்கும்போதே ரெண்டாக இருக்க முடியும் என்றால், தேவன் என்பவர் ஒன்றாக இருக்கும்போதே மூன்றாக இருக்க முடியும். இப்போது உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், அதில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆதாம படைக்கும் போது ஒரு ஆணும் பெண்ணுமா தான் சிருஷ்டித்தாரா, பின்புதான் ஆஹ் ஆதாம் வந்து பிரிச்சு எடுத்தார் செப்பரேட்டா.
ம் ம்
அப்படி
ஆமாம், அதாவது இப்படி வச்சுடுங்களா, அதுக்கு பல விளக்கங்கள் கொடுக்குறாங்க. சமீபத்தில் நான் ஒரு புஸ்தகத்தில் படித்த ஞாபகம் இருக்குது. ஆண்டவர் ஆதாமை படைத்த போது இப்படி படைத்தார். முதலாவது அது என்ன சொல்லாங்கன்னா, இப்போ ஒரு லேட்டஸ்டான ஒரு புஸ்தகத்தில் காட் கிரியேட்டட் ஆடம்னு வருதுல்ல, அதை நம்ம ஆடம்னால மண்ணுன்னு தானே அர்த்தம், மண்ணுன்னு தான் அர்த்தம், அல்ல மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன் தான் பொருள். ஸோ இப்போ இப்போ லேட்டஸ்டான இறையியலாளர்கள் என்ன சொல்லாங்கன்னா, காட் கிரியேட்டட் ஆடாம்னு சொல்ல சொல்லாங்க. சொன்னால் அது உங்களுக்கு புரியாது. அதுக்கு பதிலாக காட் கிரியேட்டட் மேன்னு சொல்லுங்கன்னு ஒரு விளக்கம். இப்போ காட் கிரியேட்டட் மேன்னு சொன்னோடனே இந்த ஃபெமினிஸ்ட்டு செயல்பாட்டு இருக்கிறாங்களே, அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, அதை நீங்கள் எப்படி மேனுன்னு சொல்லலாம், எங்களை ஏன் விட்டீங்க? ஸோ அதனால் இப்போ அதை விட ஒரு அட்வான்ஸ் வேர்டை போட்டுக்கிறாங்க, காட் கிரியேட்டட் ஹியூமனிட்டி.
காட் கிரியேட்டட் ஹியூமன் இல்லை, காட் கிரியேட்டட் ஆடம் இல்லை, காட் கிரியேட்டட் மேன் இல்லை, காட் கிரியேட்டட் ஹியூமனிட்டி. இது இப்போ லேட்டஸ்ட் டைம் ஆகும். பைபிளுக்குள்ள இல்லை, அறிஞர்கள் கொடுக்குற விளக்கங்கள். ஸோ இந்த ஹியூமனிட்டியை படைக்கும்போது அவர் ஒன்றாய் படைக்காமல் இப்படி படைச்சார். என்ன செய்கிறாரு? அந்த ரெண்டாவது பகுதியில் அந்த பிரித்தெடுக்கிற ஒரு பகுதியில் நம்ம படிக்கிறோம்ல,
ஆமா.
இப்படி பண்ணார். அவ்வளோதான்,
ம்.
எந்த மாற்றமும் இல்லை. அப்படி பிடிச்சார்.
ம்.
இப்படி இல்லை, இப்படி வர்டிகலா புரியல உங்களுக்கு?
சரி.
அந்த மாதிரி பிரித்தார். இந்த ஆதாமுக்குள் ஏவாள் இப்படித்தான் இருந்தா,
ம்.
இப்படி எடுத்தார். இதை சிலர் வேறு விதமாக இதை கொஞ்சம் கூட நுட்பமாக சொல்லும்போது, ஆண்டவர் ஆதாமை உருவாக்கும் போது இது ஒரு கற்பனை, கற்பனை அதை அது கற்பனை செய்து பார்த்தல் அப்படி சொல்லாமே, விஷுவலைஸ் எப்படி ஆண்டவர் பண்ணியிருப்பார்னா, ஆதாமுடைய அந்த எலும்புக்கூடு இருக்கு இல்லையா, அந்த எலும்புக்கூடுக்குள்ளாக இன்னொரு எலும்புக்கூடு இருந்தது, அதை அப்படியே ஸ்பிளிட் பண்ணி எடுத்தார்.
ம்.
அப்படி ஒரு விளக்கம் இருக்குது.
ஓகே.
புரியல உங்களுக்கு? ஸோ இப்படி ரெண்டும் பின்னி பிணைஞ்சிருந்தது, காட் செப்பரேட்ஸ் தான்
ம்.
அப்படி சொல்கிறாங்க. இதற்கு மேலே உள்ள விளக்கம் அங்கே போய் தான் நம்ம கேட்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எப்படி ஆண்டவர் இப்படி செய்தீர்னு தெரியாது. புரியல?